நம்ம ஒரு டிராஃபிக்கில் மாட்டிக்கிட்டு நொந்து நூலாகி ரோட்டில் போனாலும் ஆவறது இல்லைங்க, பறந்து போனாதான் போக முடியும் போலன்னு புலம்பி இருக்கீங்களா? அப்போது உங்களுக்கு ஒரு நல்ல செய்தி. ஏன்னா கூடிய விரைவில் டாக்ஸிகள் வானத்தில் பறந்து வந்து உங்களை அழைத்து போக போகிறது. புராண காலத்து புஷ்பக விமானம் போல. இதென்ன கூத்துன்னு அதிசயிக்காதீங்க, நடக்க போகுது. அதற்கான துவக்கம் துவங்கிவிட்டது. எப்படி? வாங்க பார்க்கலாம். டாக்ஸி புக் பண்ணியிருந்தீங்கல்ல, வந்துட்டேன், வீடு எங்கே இருக்குன்னு சொல்லுங்க சார் அப்படின்னு டிரைவர் கேட்க, ஒரு பெரிய சிகப்பு கலர் பெயிண்ட் அடித்த பில்டிங் இருக்குல்ல, அதுக்கு பக்கத்தில் இருக்கிற மொட்டை மாடி தான், சீக்கிரம் வாங்கன்னு நீங்கள் சொல்கிற காலம் விரைவில் வரலாம். இப்படி உங்களை விமானம் பறந்து வந்து அழைத்து போகும் காலத்தின் முதல் கட்டமாக பறக்கும் விமான டாக்ஸி சேவையை விரைவில் துவக்க இருக்கிறது DUBAI. டாக்ஸி என்றால் அதுக்குன்னு வந்து போக ஒரு டாக்ஸி ஸ்டாண்ட் தேவையில்லை. அதனால DUBAI சர்வதேச விமான நிலையத்திற்கு அருகே உலகின் முதல் விமான டாக்ஸி நிலையத்தின் கட்டுமான பணிகள் தொடங்கப்பட்டுள்ளன. இதை துபாயின் பட்டத்து இளவரசரும் துணை பிரதமரும் ஐக்கிய அரபு எமிரேட்ஸின் பாதுகாப்பு அமைச்சருமான Sheikh Hamdan bin Mohammed bin Rashid Al Maktoum அறிவித்துள்ளார். இதன் மூலம் போக்குவரத்தின் புதிய அத்தியாயத்தை துவக்கி வைத்திருக்கிறது DUBAI. அவங்களுக்கு என்னங்க ஆயில் வித்த காசு அள்ளி விடுற.
சொல்லணும், இல்லைன்னா வேறு எதனா மொட்டை மாடியில் இறக்கி விட்டுட்டு போயிடுவாங்க. ஜாக்கிரதை. எங்கே உங்கள் அட்ரஸை கொஞ்சம் சொல்லுங்கள்.
இதெல்லாம் ரொம்ப நக்கலாமா சொல்லுகிறல்ல.
நம்பர் ஆறு, விவேகானந்தர் தெரு, dubai குறுக்கு சந்து, Dubai main road, Dubai.
அப்புறம் இந்த டாக்ஸியில் பயணிக்க குறைந்த அளவு கட்டணமாக முந்நூற்றி ஐம்பது திராம்ஸ் வாங்குவாங்கன்னு தெரியுது. ரொம்ப கம்மி தான். நம்ம ஒரு மதிப்புப்படி பதினோராயிரத்தி ஐநூறு ரூபா தான் வருது. இதனிடையே சீன எலக்ட்ரானிக் வாகன தயாரிப்பு நிறுவனம் உருவாக்கிய பறக்கும் கார் அமெரிக்க அரபு எமிரேட்ஸில் தனது முதல் பயணத்தை துவக்கியிருக்கிறது. இந்த டூ சீட்டர் விமானம் அப்படியே செங்குத்தா டேக் ஆஃப் ஆகும், அப்படியே தரையிறங்கும். இந்த விமானத்தின் ஒவ்வொரு மூலையிலும் இரண்டு ப்ரொப்பலர்கள் இருக்கும். அதுதான் இந்த விமானத்தை அப்படியே ஜிவ்வுன்னு தூக்கிட்டு மேலே போகும். விரைவில் சர்வதேச சந்தைகளில் இந்த மின்சார விமானத்தை அறிமுகப்படுத்தும் நோக்கில் செயல்படுகிறது இந்த நிறுவனம். அப்போ இந்த அமெரிக்கா, இங்கிலாந்து நாடுகள்லாம் வெறும் தக்காளி தொக்கான்னு கேட்காதீங்க. முதல் டாக்ஸி சேவையை நாம தான் துவக்கணும்னு இங்கிலாந்து கங்கணம் கட்டிக்கிட்டு வேலை செஞ்சிட்டு இருக்கு. போதா குறைக்கு UAE வேற இங்கிலாந்து போய் அவங்க நாட்டில் பறக்க போகிற விமான டாக்ஸியை LONDON இல் காட்சிப்படுத்தி வெறுப்பேத்தி இருக்கு. வாங்க வாங்க எங்கள் நாட்டில் டாக்ஸி கூட பறந்து போகுதுன்னு விளம்பரப்படுத்தி இன்வெஸ்ட்மெண்ட் தேடிட்டு இருக்கு UAE. இப்படி உலகமெல்லாம் விமான டாக்ஸி சேவையை துவக்க போட்டா போட்டி போட்டுக்கிட்டு இருக்க, நம்ம ஊரில் இந்த ஆட்டோ கீட்டோலாம் இப்படி பறந்தாதான் உண்டுன்னு அங்காலைக்கும் உங்களுக்கு அதிர்ச்சி தர்ற மாதிரி இந்தியாவும் நாங்கள் புதிய இந்தியாடான்னு கோதால குதிச்சிருக்கு. சரளா AVIATION என்கிற நிறுவனம் பெங்களூர் ஏர்போர்ட்டோடு இணைந்து AIRTAXI சேவையை துவக்க ஒப்பந்தம் போட்டிருக்கு. ஆக கூடிய விரைவில் இந்தியாவிலும் வந்துடும் பறக்கும் வாடகை விமான சேவை. ஆனால் இதனால் போக்குவரத்து குறையுமா என்றால் தெரியவில்லை. இப்போ கூட டாக்ஸியில் ரயில் நிலையம் போனால் உள்ளே போக முடியல சார், ரஷ்ஷாக இருக்குன்னு வாசல்லே இறக்கி விட்டுட்டு போயிடுறாங்க. அதே போல் லேண்டிங் இடம் கிடைக்கல சார், அந்த ரோப்பை பிடிச்சிட்டு அப்படியே இறங்கி போயிடுங்க அப்படின்னு சொல்லும் நிலைமையும் வரலாம். யார் கண்டா?